வணக்கம். தூங்கும்போது தலாணி பக்கத்தில் பூண்டு வச்சு தூங்கினா என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்கலாமா? கார்லிக் அப்படின்னு சொல்லக்கூடிய பூண்டு வைட்டமின் B1 இருக்கக்கூடிய இது. வைட்டமின் B1 உள்ளடக்கம் தூக்க ஹார்மோன் மெலட்டோனின் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்குதாமா. இது மட்டும் இல்லாமல் பூண்டு வீசும் துர்நாற்றம் கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திறன் கொண்டது. ஒவ்வொரு இரவும் தூங்கும்போது தலாணிக்கு அருகில் பூண்டை வச்சுட்டு தூங்குனா அது செய்கிற மாயத்தை நீங்கள் பார்த்து அதிசயிக்கலாம். பூண்டு வாசனை நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். பூண்டுக்கு ரோஜா மலரின் வாசனை போல இல்லை. ஆனால் நாம் அன்றாடம் சமையலில் பூண்டு உபயோகிப்பதால் வாசனை மூக்கிற்கு பழக்கமாகிவிட்டது. பூண்டு வாசனை நன்றாக தூங்க உதவும் என்றால் நம்புவீர்களா? பூண்டு சாப்பிட்டால் நல்ல தூக்கம் வரும். பூண்டில் உள்ள வைட்டமின் B1 உள்ளடக்கம் தூக்க ஹார்மோன் மூலமாக மெலோட்டின் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பூண்டு வீசும் துர்நாற்றம் கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதன் மூலம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திறன் கொண்டது. பூண்டை வெட்டும் போது அதன் வாசனையானது பூண்டு செடியின் பாதுகாப்பு பொறிமுறையாகும். பூண்டில் உள்ள அல்லிசின் என்ற ரசாயனம் காற்றுடன் இணைந்து இந்த வாசனையை வெளியிடுகிறது. இந்த வாசனையானது தொற்று நோயை உண்டாக்கும் கிருமிகளை அழிக்கும் திறன் கொண்டது. நீங்கள் உறங்கும் படுக்கை சிலந்திகள், ஈக்கள், கொசுக்கள் மற்றும் பிற பூச்சிகளின் இருப்பிடமாக இருக்கக்கூடாது. எனவே இவற்றை போக்க வேண்டுமானால் கண்டிப்பாக பூண்டு உங்களுக்கு ஒரு வகையான உதவும். அழைக்கப்படாத விருந்தாளிகளை விரட்டும் ஆற்றல் பூண்டிலிருந்து வெளிப்படும் வாசனைக்கு உண்டு. இந்த வாசனை பூச்சிகளுக்கு விஷம். எனவே தூங்கும் போது பூண்டை அருகில் வைத்திருப்பது நல்லது. ஆனால் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், பூண்டு வாசனை பூச்சிகளுக்கு மட்டுமல்ல, உங்கள் செல்லப்பிராணிகளுக்கும் நல்லதல்ல. உங்கள் படுக்கை அறையில் உங்கள் நாய் மற்றும் பூனை இருந்தால் பூண்டு பயன்படுத்த வேண்டாம். செல்லப்பிராணிகளும் அவற்றை சாப்பிட்டால் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் செல்லப்பிராணிகளை அந்த பக்கம் அகற்றிட்டு அதுக்கப்புறமா பூண்டை வந்து நீங்கள் படுக்கையில் தானியில் வச்சுக்கலாம். சில பருவங்களில் கொசுக்கடி அதிகமாக இருக்கும். எனவே மாலையில் பூண்டு சாறு எடுத்து தோலில் தடவினால் கொசுக்கடி எளிதில் நீங்கும்.
சில நேரங்களில் ஒரு சிறிய கூர்மையான பொருள் தோலில் பதிக்கப்படுவதும் அகற்றுவதும் கடினம். ஆனால் பூண்டு உதவியுடன் உங்கள் தோலில் துளையிட்ட சிறிய கூர்மையான பொருட்களை தோலில் பதிக்கப்படுவதும் அகற்றுவதும் கடினம். ஆனால் பூண்டு உதவியுடன் உங்கள் தோலில் துளையிட்ட சிறிய கூர்மையான பொருட்களை அகற்றலாம். ஒரு பூண்டை நறுக்கவும், கூர்மையான பொருள் உங்கள் தோலை துளைத்த இடத்தில் தடவவும். பின்னர் நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த தோல் பகுதியில் எரிவதை உணரலாம். ஆனால் சிறிது நேரம் கழித்து அந்த தோலிலிருந்து கூர்மையான பொருள் வெளியே வர காரணமாகிறது. எனவே நீங்கள் அதை எளிதில் அகற்றலாம். ஏதாவது பொருள் மாட்டிச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பூண்டு யூஸ் பண்ணி வெளியேற்றலாம். முடி பராமரிப்பு விஷயத்தில் பூண்டும் ஒரு நல்ல தேர்வாக இருக்கிறது. முடி உதிர்வு அதிகமாக இருந்தால் பூண்டை பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு 100 முடிகள் உதிர்வது ஒரு சாதாரண செயல். ஆனால் அதிக முடி உதிர்வது நல்லதல்ல. வழக்கத்தை விட அதிகமாக முடி உதிர்கிறதா என்பதை சரிபார்க்க இதை செய்ய வேண்டும். இந்த செயல்முறையை தொடங்குவதற்கு முன் உங்கள் தலைமுடி சுத்தமாக இருக்க வேண்டும். வறண்டதாக இருக்கக்கூடாது. மற்றும் எந்த கையிலும் சிகிச்சைக்காக எந்த கையிலும் வறண்டதாக இருக்கக்கூடாது. கையின்ட்ட எந்த வகையிலும் சிக்கலாக இருக்கக்கூடாது. உங்கள் முடி வழியாக உங்கள் விரல்களை இயக்கவும். இப்போது எவ்வளவு முடி உதிர்கிறது என்று பாருங்கள். ஒவ்வொரு முறையும் உங்கள் விரல்களால் 3 முடிகளுக்கு மேல் வந்து அவற்றை வெளியே இழுத்தால் சிறிது பூண்டு உதவியை பெற வேண்டிய நேரம் இது என்று தெரிந்துவிடும். பூண்டு உங்கள் முடியின் வலிமையை அதிகரிக்கிறது. இது முடி வளர்ச்சிகளுக்கும் உதவுகிறது. பூண்டில் உள்ள கொலாஜன் என்ற புரதம் உங்கள் தலைமுடியை பலப்படுத்துகிறது. கொலாஜன்களின் உற்பத்தி அதிகரிப்பது முடி வளர்ச்சியை மேலும் தூண்டுகிறது. முடி நரைப்பதை தடுக்கும் தன்மையும் பூண்டுக்கு உண்டு. ஆனால் பூண்டை நேரடியாக கூந்தலில் போடாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் உணவில் அதிக பூண்டை பயன்படுத்துவதன் மூலம் முடியின் வலிமையை அதிகரிக்கலாம். எப்படிலாம் பூண்டை பயன்படுத்தணும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. சமையலில் சும்மா அள்ளி கொண்டு போட்டு எக்கச்சக்கமாக போட்டுறாதீங்க. அளவை நீங்கள் எப்படி சமைப்பீங்களோ இந்த மாதிரி சமைச்சாலே போதும். பூண்டு நீங்கள் உண்ணும் உணவு உங்கள் உடலை விஷமாக்குவதை தடுக்கிறது. உணவு சரியாக சமைக்கப்படாவிட்டாலோ அல்லது உண்ணும் உணவில் கிருமிகள் இருந்தாலோ உணவு விஷமாக மாறும். இதைத்தான் உணவு விஷம் என்கிறோம். இதைத்தான் உணவு விஷம் என்கிறோம். ஆனால் பூண்டில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உடலில் உள்ள நுண்ணுயிர்களை அழித்து இரத்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். பூண்டை நேரடியாக சாப்பிடுவது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் அதை வதக்கி சாப்பிடலாம் அல்லது பாலில் போட்டு கொதிக்க வைத்து சாப்பிடலாம். இப்படி நீங்கள் பூண்டு எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்ல உறக்கம் ஏற்படும். அந்த நல்ல உறக்கத்தில் உங்கள் தேகம் ஆரோக்கியமாகும் போது நீங்கள் பல நன்மைகள் செய்ய முடியும். அதற்கு இறைவன் கொடுத்த ஒரு பூண்டு அப்படிங்கிறது உதவி பண்ணுது. அந்த பூண்டை நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கி பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்லைன் அஸ்ட்ராலஜி அதாவது ஆன்லைன் மருத்துவ கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா மருத்துவ கன்சல்டேஷனுக்கு இங்கே நேச்சுரோபதி தெரபிஸ்ட்டும் அதுக்கப்புறம் Homeopathy டாக்டரும் இருக்காங்க. ஸோ எங்கள் டாக்டர் அம்மா கிட்ட வந்து நீங்கள் மருத்துவ ஆலோசனை கேட்டு நீங்கள் வந்து வைத்தியம் பார்க்கணுன்னு பார்த்துக்கலாம். அதற்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் அனுப்பிச்சிட்டு நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் உங்களோடு கன்சல்டேஷன் செய்து உங்களுக்கு என்ன தீர்வு என்று கூற முடியும். ஜோதிட கன்சல்டேஷன் வேணும்னாலும் நீங்கள் அந்த நம்பரில் 9943476587 அப்படி நம்பரில் தொடர்பு கொண்டு மேம்படுத்தாமைக்கு வரலாம். நன்றி, வணக்கம். பூண்டு ஒரு அற்புதம் செய்யும், பயன்படுத்தி பாருங்கள்.